ஆ பனி பெய்யும் மாலையிலே வளமுதிர் சோலையிலே கன்னிக்கைய வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை வல்லதான் ஆள வந்தான். பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ, ருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ. மேல் தொரும்பானே நனல் மேல் மெழுகானே, நலை மேல் தொரும்பா நனல் மேல் மெழுகானே, நையன் கைப்பட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானே. அழகன் முருகனிடம் சேவித்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு பூஜை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்று எடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே வளர்த்தேனா. அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்தவனே, முகலில் பெரிய ஆறுமுகனே முகனே, அழகெல்லாம் ஓர் உருவாய் அமைந்தவனே, நீ பாடும்.